வாங்க குழந்தைகளா, இப்போ எல்லாரும் அமைதியா உட்கார்ந்து ஒரு அழகான சிந்திக்க வைக்கும் மாயாஜால கிண்ணம் கதைக்குள்ள போகலாம். ஒரு காலத்திலே மலைகளும் மரங்களும் பச்சை புல்வெளிகளும் நிறைந்த ஒரு அழகான பசுமையான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் ஆக்கில் என்ற ஒரு சிறுவன் வாழ்ந்தான். ஆக்கில் ரொம்ப பெரிய பணக்காரன் இல்லை. ஆனா அவனுக்கு இருந்தது ரொம்ப பெரிய நல்ல மனம். பள்ளிக்கு போகும் வழியில் யாராவது கஷ்டப்பட்டா அவனால முடிந்த உதவியை கண்டிப்பா செய்து விடுவான். யாருக்காவது தண்ணீர் வேண்டும்னா தண்ணீர், யாருக்காவது வழி தெரியலன்னா வழி. அதனால கிராமத்திலுள்ள எல்லாருக்கும் ஆக்கிலை ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் வழக்கம் போல பள்ளிக்குச் சென்று கொண்டிருந்த ஆக்கில் ரோட்டோரமா ஒரு முதியவர் கனமான சுமையோட திணறிக் கொண்டிருப்பதை பார்த்தான். அந்த முதியவரின் முகத்தில் களைப்பும் வலியும் தெளிவாக தெரிந்தது. ஆக்கில் கொஞ்சம் கூட யோசிக்கல. உடனே ஓடி சென்று, தாத்தா, நான் உங்களுக்கு உதவலாமா என்று அன்போட கேட்டான். அந்த முதியவர் ஆக்கிலை பார்த்து மெதுவா சிரிச்சார். நீ ரொம்ப நல்ல பையன் என்று சொல்லி சுமையை ஆக்கிலிடம் கொடுத்தார். ஆக்கில் அந்த சுமையை அவரோட வீட்டுவரை தூக்கி சென்று பத்திரமா வச்சு கொடுத்தான். அந்த முதியவருக்கு ஆக்கிலின் நல்ல மனம் ரொம்ப பிடிச்சு போச்சு. அவர் கையில இருந்த ஒரு பழைய சின்ன கிண்ணத்தை ஆக்கிலிடம் கொடுத்தார். ஆக்கிலே, இது ஒரு சாதாரண கிண்ணம் இல்லை. இது மாயாஜால கிண்ணம். நல்ல மனதோட பிறருக்கு உதவணும் என்ற எண்ணத்தோட பயன்படுத்தினா மட்டுமே இது வேலை செய்யும் என்று சொல்லி மெதுவா அங்கிருந்து நடந்து போனார். ஆக்கில் அந்த கிண்ணத்தை ரொம்ப ஆச்சரியத்தோட பார்த்தான். அதை கவனமா கையில் பிடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு திரும்பினான். வீட்டுக்கு போனதும் அவன் அம்மா கவலையோட உட்கார்ந்திருந்தாங்க. என்னம்மா என்று ஆக்கில் கேட்டதும், இன்று வீட்டில் சாப்பாடு செய்ய எதுவும் இல்லை என்று வருத்தத்தோட சொன்னாங்க. அம்மாவின் கவலை ஆக்கிலின் மனசை ரொம்ப பாதிச்சது. அவன் மெதுவா அந்த கிண்ணத்தை தரையில் வைத்தான். கண்களை மூடி, அம்மாவுக்கு சாப்பாடு கிடைக்கணும், யாரும் பசிக்க கூடாது என்று நல்ல மனதோட நினைத்தான். அப்போ ஒரு ஆச்சரியம் நடந்தது. கிண்ணம் மெதுவா ஒளிர ஆரம்பிச்சது. ஒளி அதிகமா அதிகமா பரவி அதுக்குள்ள சுவையான உணவு தோன்றியது. அம்மாவின் கண்களில் சந்தோஷ கண்ணீர். ஆக்கில் மட்டும் இல்ல, அவன் அதை அண்டை வீட்டாருக்கும் பகிர்ந்து கொடுத்தான். பசிச்சா சாப்பிடுங்க என்று அன்போட சொன்னான். சின்ன நேரத்திலே இந்த செய்தி முழு கிராமத்துக்கும் பரவிச்சு. எங்க பார்த்தாலும் சிரிப்பும் சந்தோஷமும். ஆனா இந்த சந்தோஷத்தை ஒருத்தன் பொறுக்கல. அவன் ஒரு பேராசை கொண்ட மனிதன். இந்த கிண்ணம் என் கையில இருந்தா நான் பணக்காரன் ஆகிடுவேன் என்று நினைச்சான். ஒரு இரவு யாரும் பார்க்காத நேரத்தில் அவன் கிண்ணத்தை திருடினான். எனக்கு நிறைய தங்கம் வேண்டும், நிறைய பணம் வேண்டும் என்று நினைத்தான். ஆனா கிண்ணம் அமைதியா இருந்தது. ஒளியும் இல்லை, மாயாஜாலமும் இல்லை. அவனுக்கு பயமும் வெட்கமும் வந்தது. நல்ல மனம் இல்லாம இந்த கிண்ணம் வேலை செய்யாது என்று புரிஞ்சுகிட்டான். அடுத்த நாள் கிண்ணத்தை திருப்பிக் கொடுத்து மன்னிப்பு கேட்டான். ஆக்கில் அவனை கோபப்படாமல் சிரிச்சுக்கிட்டே மன்னிச்சான். மீண்டும் நல்ல மனதோட கிண்ணத்தை கையில் எடுத்தவுடன் அது பிரகாசமாக ஒளிர்ந்தது. அந்த நாளிலிருந்து ஆக்கில் தன் நல்ல மனத்தால முழு கிராமத்துக்கும் மகிழ்ச்சியை கொண்டு வந்தான். நீதி, நல்ல மனமும் பிறருக்கு உதவும் எண்ணமும் இருந்தால்தான் வாழ்க்கையில் உண்மையான மாயாஜாலம் நடக்கும். Please like and subscribe my motivational story channel.